Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு ஒரு ஹெல்த்தியான இட்லி ரெசிபி தாங்க செஞ்சுருக்கேன். அதுக்குண்டான சாம்பாரையும் செ சாம்பாரும் நம்ம சேனலில் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நம்ம பாருங்கள், ஒரு இட்லியை எடுத்து நான் வந்து உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே உப்புமா சாப்பிடா விரும்பாதவங்களுக்கு இது போல் நீங்கள் இட்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். மாமூலாக நம்ம இட்லி சாப்பிட்றத விட இந்த இட்லி அவ்வளவு சுவையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இதுக்கு உண்டான சாம்பாரையும் வச்சுருக்கேன். என்னோடய ஸ்டைலில் நான் வந்து எப்படி சாம்பார் வைக்கிறதும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் செய்கிறதுக்காக ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. குக்கரில் நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு எந்த அளவுக்கு பருப்பு வேணுமோ அந்த அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பை ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி நான் வந்து உள்ளே சேர்த்து குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுட்டேங்க. ஒரு மூணு விசில் வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ ரவை ரவையை கலந்துக்கலாம். இட்லிக்கான ரவையை எடுத்து கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது சம்பா கோதுமை ரவைங்க. உங்கள் ரவையை எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவை எடுத்து ஒரு கப் ஒரு கிண்ணத்தில் சேர்த்துருக்கேங்க. அதனோட ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேங்க. இது கொஞ்சம் நல்லா லைட்டாக புளிச்ச தயிராக இருந்தால் நம்மளுக்கு வந்து இட்லி நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். ல லைட்டாக புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கப் தயிர் எடுத்து பாருங்கள், முதல்ல இது போல் கலந்துக்கோங்க. இப்போ கலந்து கொடுக்கலாம். அதுக்கடுத்து நான் ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அரை கப்பு தண்ணி சேர்த்து திரும்பவும் கலந்துக்கலாம். இது போல் கலந்து கொடுத்துட்டு மொத்தமாக நம்ம வந்து இதுக்கு இப்போது ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோங்க. தண்ணி ஒன்றரை கப் அளவுக்கு ஒரு கப் தயிரும் ஒன்றரை கப்பு அரை கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்து ஒரு பிஞ்ச் வந்து சமையல் சோடா சேர்த்துருக்கோங்க. சமையல் சோடா சேர்த்து நல்லா இது போல் கலந்து கொடுத்து மூடி போட்டு ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ நமக்கு வந்து சாம் பருப்பு வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்து அதுக்குள்ளே கடுகு சேர்த்து ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதனுடைய கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது வந்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். வெள்ளரிக்காய் எடுத்து இது போல் கட் பண்ணி வச்சு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது அதையும் கொஞ்சம் ந வதக்கி வதக்கிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் வந்து வெள்ளரிக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக அதில் மஞ்சள் சேர்த்து நமக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேங்க. சாம்பார் பொடியும் சேர்த்து இது போல் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சாம்பார் பொடி வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான புளியை சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்து கொஞ்சம் நேரம் இது போல் கொ இது போல் நம்ம கொதிக்க விடலாம். இப்போ வந்து நம்மளோட பருப்பு பார்க்கலாம் வாங்க. பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. நம்ம மூணு விசில் போட்டிருந்தோம் இல்லையா, நல்லா வெந்திருக்கு. பருப்பும் தக்காளியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தாளித்து வச்ச இதை வந்து நம்ம வந்து பருப்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். பருப்புக்கு பருப்புக்கு சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது பாருங்கள், இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக லைட்டாக ஒரு கொதி வர இது பாருங்கள், இது போல் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் கொதி வந்த உடனே திரும்ப மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு விசில் போடலாம். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அப்படியே வேக வைங்க. எனக்கு டைம் இல்லைங்க, அதனால் ஒரே ஒரு விசில் போட்டிருக்கேன். விசில் போட்டு நம்ம சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ஊற வச்ச நம்ம இட்லி இட்லி ரவையை பார்க்கலாம். இட்லி ரவை ஊற வச்சோம் இல்லையா, அதை பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு கப்பு தயிரும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கேன் சேர்த்தோம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ திரும்பவும் அரை கப்பு தண்ணி தண்ணி எடுத்திருக்கேன் நான் வந்து. இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணியை சேர்த்து இது வந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. மொத்தமாக எனக்கு இதுக்கு வந்து ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப் தயிர், ஒரு கப் ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து பாருங்கள், இது பர கரெக்டாக இருக்குது, பக்குவமாக இருக்குது. இந்த அளவு போதும். இப்போ நம்ம குக் சாம்பாரும் ஒரு விசில் வந்துடுச்சுங்க, இறக்கி வச்சுட்டோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் வச்சு உளுத்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. அதனுடைய கடுகும் சேர்த்துருக்கேன். கா கடுகும் சேர்த்து கடுகும் சேர்த்து ஒரு கேரட் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதனோட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோங்க. வதக்கினதை வந்து நம்ம வந்து இப்போ இட்லிக்கு வந்து தாளித்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இட்லி நான் ரவை கலந்து வச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம வந்து இட்லி வந்து தாளித்து வந்து நம்ம இட்லி ஊற்றும் போது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ ஒரு பக்கம் நம்ம வந்து மாவு தர ரெடி ஆகிடுச்சு இட்லி மாவு. ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து க இட்லி பாத்திரம் வச்சுருந்தேங்க. இட்லி பாத்திரத்தில் நம்ம பாருங்கள், நம்ம கலந்து வச்ச இந்த இட்லி மாவை ஊற்றி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ப ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் இட்லி. இப்போ பாருங்கள், நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. சாம்பார் வந்து இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சாம்பார் வந்து இது போல் வந்து வதக்கி சேர்க்கும்போது வெங்காயம் இந்த காயெல்லாம் வதக்கி சேர்க்கும்போது நமக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ நமக்கு இட்லியும் பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இட்லியும் வெந்துடுச்சுங்க. சாம்பாரும் ரெடியாக இருக்கு இல்லையா. இப்போ இட்லியை நம்ம வந்து தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம்.
ನಿಮ್ದು ಸಿ ಜಿ ಪಿ I ಬಂದಿಲ್ವಾ?
ரொம்பவே ந ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த இட்லி. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமா சாப்பிடாதவங்களுக்கு வந்து இது போல் இட்லி செஞ்சு கொடுங்க, தவறாமல் சாப்பிடுவாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும்.
ಎಲ್ಲ ಪಾಸ್.
வாரத்தில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் வந்து இந்த கோதுமை ரவை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பிபி சுகருக்கெலாம் ரொம்பவே நல்லது இந்த கோதுமை ரவை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ், ஹெல்த்தியான வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள்.
Thank you for the வாட்சிங் கைஸ். நீங்களும் இந்த இந்த இட்லியை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.